எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் 1, வகுப்பு 5. படித்துப் பார்ப்பேன், சரியான தெரிவுக்கு வண்ணமிடுவேன்.
கல்விச் செல்வமா பொருட்செல்வமா, எது சிறந்தது என நீ நினைக்கிறாய்?
நான் கல்விச் செல்வம்தான் சிறந்தது என்று கூறுவேன்.
அதெப்படி அவ்வளவு திட்டவட்டமாக கூறுகிறாய்?
கல்வி கற்காதவர்களை களர் நிலத்திற்கு ஒப்பாவான் என்று பாரதிதாசனாரும், கேடில் விழுச்செல்வம் கல்வி என்று திருவள்ளுவரும் கூறியிருக்கிறார்கள்.
கல்வியின் சிறப்பை கூறிய திருவள்ளுவர் கூட பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்றே கூறியிருக்கிறார். பொருட்செல்வம் இல்லை என்றால் நமது தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொள்ள இயலாது. கல்வி கற்பதற்கு கூட பணம் வேண்டுமல்லவா?
பணம் பத்தும் செய்யும் என்பது எனக்கும் தெரியும். வாழ்க்கையை நடத்துவதற்கு பணம் தேவைதான். பணம் படைத்தவர்க்கு சொந்த ஊரில்தான் மதிப்பு. கல்வி கற்றவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறுவர்.
கல்விச் செல்வமா பொருட்செல்வமா, எது சிறந்தது என நீ நினைக்கிறாய்?
நான் கல்விச் செல்வம்தான் சிறந்தது என்று கூறுவேன்.
அதெப்படி அவ்வளவு திட்டவட்டமாக கூறுகிறாய்?
கல்வி கற்காதவர்களை களர் நிலத்திற்கு ஒப்பாவான் என்று பாரதிதாசனாரும், கேடில் விழுச்செல்வம் கல்வி என்று திருவள்ளுவரும் கூறியிருக்கிறார்கள்.
கல்வியின் சிறப்பை கூறிய திருவள்ளுவர் கூட பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்றே கூறியிருக்கிறார். பொருட்செல்வம் இல்லை என்றால் நமது தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொள்ள இயலாது. கல்வி கற்பதற்கு கூட பணம் வேண்டுமல்லவா?
பணம் பத்தும் செய்யும் என்பது எனக்கும் தெரியும். வாழ்க்கையை நடத்துவதற்கு பணம் தேவைதான். பணம் படைத்தவர்க்கு சொந்த ஊரில்தான் மதிப்பு. கல்வி கற்றவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறுவர்.
இந்த பயிற்சியில தமிழரசியும் மலர்விழியும் என்னெல்லாம் பேசுனாங்க உங்களுக்கு புரிஞ்சுதா? இன்னொரு முறை படிச்சு பாருங்க, நல்லாவே புரியும். புரிஞ்சதுக்கு அப்புறமா கீழே உள்ள பயிற்சிகளை வரிசையா செய்துகிட்டே வாங்க. முதல் கேள்வியை பாருங்களேன். கல்வி கற்காதவன் களர் நிலத்திற்கு ஒப்பாவான் என்று கூறியவர் யார்? இந்த 4 தெரிவுகள், இதுல சரியான விடை எதுன்னு உரையாடலை மீண்டும் ஒரு முறை படித்து பார்த்து கண்டுபிடித்து அதற்கு நேரா நிழலிடலாம். இதே போல அடுத்தடுத்த வினாக்களுக்குரிய விடைகளையும் கண்டுபிடிச்சு சரியா நிழலிடுங்க பார்க்கலாம்.